அனைவரும் அவரை தெய்வங்களின் அரசன் என்றே அழைத்தார்கள். இடையாற்றலை இயக்கும் இடியோசை, விழிக்கவே பயமுள்ள அதிகாரம், அதுதான் Zeus. ஆனால் ஜூஸ்க்கு ஒரு பயம் இருந்தது. ஒரு முன்கணிப்பு சொன்னது, உன் பிள்ளை உன்னை வீழ்த்துவான், நீ உன் தந்தையை வீழ்த்தியது போலவே. அதனால் ஞானத்தின் தேவியான மெட்டிஸ் கர்ப்பமாகிய போது Zeus ஒரு கொடூர முடிவெடுத்தான். அவளை முழுமையாக விழுங்கிவிட்டான். அவன் நினைத்தான், இது முடிவாகிவிட்டது. ஆனால் விதியை யாராலும் நிறுத்த முடியாது. ஒரு நாள் Zeus தலையில் பாரத்துடன் ஒரே வலி, தலையிலே வெடிக்கும்தான் போல இருந்தது. பின்னர் பூம்! அவன் தலையில் இருந்து ஒருத்தி வெளியே வந்தாள், முழு ஆயுதத்துடன். Athena, ஞானமும் போரின் தேவியும். Zeus தடுத்த விருப்பத்தையே தனது மகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்தது. அதுதான் அவன் அழிக்க நினைத்த குழந்தையே அவனுடைய மிக வலிமையான தோழியாக மாறினாள். இதே மாதிரி புராணங்கள் Myth Meets You இல்.